Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி இட்லி மாவை வச்சு நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 5 பல்லு பூண்டு, 4 காஞ்ச மிளகாவை ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே சுட தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சுட்டு சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துடும். இது வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன் நான், அதை சேர்த்துக்கலாம். இட்லி மாவு வந்து இன்றைக்கி அரைச்ச மாவு எடுக்கலாம், இல்லைன்னா மறுநாள் எடுக்கலாம். அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா நல்லா புளிச்ச வாசனை வந்துடும். இந்த மாவில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மிளகாவை சேர்த்துக்கலாம். அது கூடவே டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. இதில் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன், காஞ்ச பச்சரிசி மாவு. அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அது கூட மீடியம் சைஸில் 2 வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். விட்டோம்னா கரெக்டாக இந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு மாவு லூஸாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து போண்டா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாம். குட்டி குட்டியாக விட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக விட்டிங்கன்னா சீக்கிரமாக வேகாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக விட்டுட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா கலந்து விட்டுக்கோங்க. காஞ்ச பச்சரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் போண்டா. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லா இடமும் ஒரே ஈவனாக ஒரே கலரில் ரோஸ்ட் ஆகும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு போண்டா. உள்ள சாஃப்டாக இருக்குது, மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.